நத்தம் பண்ணவர்பட்டி மெக்கானிக் செல்வம் நினைவு மாடு பிடிச்சுப்பார்.
இந்த பேட்ச் வீரர்கள் இன்னும் வந்தாங்கன்னா ஓபன் பண்ணி அனுப்பிச்சு விட்ருங்க சார். இந்த பேட்ச் வீரர்கள் இன்னும் வெளியில இருந்தாங்கன்னா வர வர அப்படியே அனுப்பிச்சு விடுங்க சார், நிப்பாட்ட வேண்டாம்.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா பிடிச்சுப்பார்.
சார் இந்த பேட்ச் வீரர்கள் இன்னும் இருந்தாங்கன்னா வர வர கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. இந்த லெஃப்ட் சைடில்.
மாடு வெற்றி பெற்றப்பா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. செட்டுக்கயிறு திருச்சி மிளகுபாறை ஜான் பிரதர்ஸ் பள்ளக்காடு செல்வநரி சுந்தரி மாடுப்பான். பள்ளக்காடு செல்வன் அந்த மாடு ரயில்பா. என்னையா எழுதிருக்கீங்க? புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடி. விட்றா விட்டா, நல்ல காளை, நல்ல வீரர், வாழை பிடிக்காத அருமையான காளை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. செட்டுக்கயிறு ஸ்பெஷலிஸ்ட் மிளகுபாறை ஜான் பிரதர் பள்ளக்காடு மாரியப்பன் மாடு என்கே குமார் மாடு உடையாம்பட்டி மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. கரூர் மாவட்டம் தேக்கமலை கோவில்பட்டி கேடிஎம் கார்த்திக் திமுக கேடிஎம் கார்த்திக் மாடுப்பான். கரூர் மாவட்டம் தேக்கமலை கோவில்பட்டி கேடிஎம் கார்த்திக் மாடு. பிடிச்சவனை வச்சுக்கிட்டு இப்ப புழுதி பறக்க தெருக்கி விட்டு என்ன பண்றது? ஒரு டைனிங் டேபிள் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி செல்வா ஒரு டைனிங் டேபிள். வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். திண்டுக்கல் மாவட்டம் கரந்தமலையூர் பொன்னர் சங்கர் மகாமணி கோயில் மாடுப்பான். திண்டுக்கல் மாவட்டம் கரந்தமலையூர் பொன்னர் சங்கர் மகாமணி கோயில் மாடு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பான். வழக்கறிஞர் மணிகண்டன் சிறப்பு அந்த மாடு காட்டூர் சுந்தர்ராஜ் மாடுப்பான். காட்டூர் சுந்தர்ராஜ் மாடு. தம்பி முன்னாடி மாடு, தம்பி மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பான். Poigaipettai SPN rice mill Ganesh Karthik மாடுப்பான். Poigaipettai SPN rice mill Ganesh Karthik மாடு. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. பனந்தோப்பு டக்ளஸ் குரூப் அமல்ராஜ் மாடுப்பான். பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பான். பொத்தமேட்டுப்பட்டி ஜல்லிக்கட்டு சண்டியர் மில்டன் மாடு பிடிச்சு பாரு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுப்பா. உலகநாதபுரம் அப்பு மேற்கொண்டார் மாடு குட்டி புலி. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. கருங்குளம் ஏவி பிரதர்ஸ் மாடு சியான் ஒருத்தர் மட்டும்.
மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. சிவகங்கை மாவட்டம் செல்லியம்பட்டி பிரவீன் மாடுப்பா. சிவகங்கை மாவட்டம் செல்லியம்பட்டி பிரவீன் மாடு. ஐயோ அப்பா, எனக்கு பறக்க விடுது. ஒரு கட்டில்பா.
என்னாச்சுன்னு பாருப்பா அவனுக்கு.
ஒன்றிய செயலர் எஸ் ஏ செல்லன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். VR Vaiyampatti வேல் மாடுப்பா.
ஏய், எமர்ஜென்சில வெளியே கொண்டு போயா.
VR Vaiyampatti வேல் மாடு.
ஏய், வெளியில கொண்டு போவனே, நீ ஏன் ஒரு வைத்தியம் பண்ணிட்டு இருக்காத. டேய், வெளியில போய் பாத்துட்டு வாடா தம்பி, போடா.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா.
அவன் உள்ளே கிடையாது முதல்ல.
பொத்தமேட்டுப்படி எஸ்கேஜி ஜல்லிக்கட்டு செட்டியார் செல்வகுமார் மாடு ராக்கி செவலப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்,
மாடு வெற்றி பெற்றதுப்பா. சமயபுரம் SMR Sudarshan மாடுப்பா. சமயபுரம் SMR Sudarshan மாடு. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு அண்டா. அந்த மாடு தேக்குடப்பு PNS Nagarajan மாடு, PNS கொம்பன்பா. மாடு வெற்றி பெற்றது சார். வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுத்துருவோம் சார். நத்தம் சேர்வீடு வெள்ளையம்மான் மாடு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சேர்வீடு வெள்ளையம்மாள் மாடுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி தம்பி. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருப்பா. இன்னும் ஒரு பிடி எக்ஸ்ட்ரா.
விட்டுறா தம்பி, நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திருச்சி அணக்கரை வினோத் சிறப்பு அந்த மாடு சென்னக்கார போஸ்ட் மாஸ்டர் வலியக்குட்டி மாடுப்பா. சென்னக்கார போஸ்ட் மாஸ்டர் வலியக்குட்டி மாடு புடிச்சு பாரு.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. நத்தம் வட்டம் கரந்த மலையூர் சின்னம்மாள் கோயில் மாடுப்பா. நத்தம் கரந்த மலையூர் சின்னம்மாள் கோயில் மாடு. புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் புடி. கொஞ்சம் இறங்குங்க. பிரைஸ் இருக்க ஸ்டேஜில் ஆள் அதிகமா இருக்கு. மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கரந்த மலையூர் கண்ணன் மாடு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கரந்த மலையூர் கண்ணன் மாடுப்பா. தேவையில்லாத நபர்கள் கொஞ்சம் கீழே இறங்கிறீங்க. மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. ஆண்டவர் கோவில் கலிங்கப்பட்டி MT Dhanapal சிறப்பு அந்த மாடு. தெற்கு மூரம்பட்டி பிஓ டெலிப்னா பிஓ டெல்பினா வெள்ளையன்பா.
காவல்துறை இருக்க டாடா ஏஸ்க்கு தண்ணி கொடுங்க. கமிட்டி ரன்வேல இருக்க டாடா ஏஸ்ல இருக்க போலீஸுக்கு தண்ணி கொடுங்க.
ஆண்டவர் கோவில் கலிங்கப்பட்டி MT Dhanapal சிறப்பு அந்த மாடு. தெற்கு முரம்பட்டி பிஓ டெல்பினா மாடு வெள்ளையன் மாடு.
ஆனா ஸ்டேஜுக்கு ரெண்டு கேஸ் தண்ணி கொடுத்து விடுங்க.
சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கிய சேம்பலும் டைனிங் டேபிள். புறத்தாக்குடி குமார் மாடுப்பா. புறத்தாக்குடி குமார் மாடு. போங்கப்பா போங்கப்பா டக்குன்னு. வெள்ளோடு பிரவீன்ற தம்பிக்கு மாடு பஞ்சா கொஞ்சம் வேகமா போங்கப்பா. போய் என்னாச்சுன்னு பாருங்கப்பா. பாவம். மாடு வெட்டிப்பட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. மரியா மரியா மீன் கடை தாஸ் மாடு.
இந்த பிரைஸ் கொடுக்குற இந்த கிரௌட் எல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க விழா கமிட்டி. அண்ணா, தேவையில்லாம இருக்கலாம் கொஞ்சம் கீழே இறங்குண்ணே.
ஆத்தாடி என்ன ஒரு குரூப்பே இருக்கே. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எல்லாம் ஒண்ணு சேர்த்துங்களா?
விழா கமிட்டி சிறப்பு அண்டாப்பா. அதிகாரம் ஊராட்சி மன்ற தலைவர் VP துரை கவுண்டர் மாடு.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. களத்துப்பட்டி வாழ்க்கை அருளப்பெரு மாடு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆனால் ஆரோக்கியசாமி வழங்கும்
ஒரு ஆளு சூப்பர் புடி தம்பி, நல்ல புடி.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரர் வெற்றி பெற்றார்.
மேலக்கல் கண்டார்கோட்டை தகரவீடு தியாகுக்கு வந்த மாடு திருச்சி மாவட்டம் மாடுபிடி வீரர் பஞ்சப்பூர் PKN Prakash மாடுப்பா.
தம்பி
மாடுபிடி வீரர் பஞ்சப்பூர் PKN Prakash மாடு.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் பின்னாடி போப்பா, ஏய் பின்னாடி போனி, ஒரு ஆள் பிடிப்பா. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவனை என்னாச்சுன்னு பாருங்க.
மஞ்சம்பட்டி ராஜா மாடு அருண் கிரிலோருக்கு சிறப்பு அந்த மாடு மஞ்சம்பட்டி ராஜா மாடுப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு dining table. Vaiyampatti K S Parvathi travels K S Saravanan மாடு குதிரை.
கொஞ்சம் முன்னாடி போங்க பாப்பா, கொஞ்சம் முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, அந்த பக்கத்து போங்க.
கொஞ்சம் முன்னாடி போங்க, உங்களுக்கு எல்லாம் நல்ல பரிசு போட்டு முன்னாடி போங்க. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். அக்காவுக்கு சிரிப்பை பாரு, அவ்வளவு சந்தோஷமும் ஒன்னா தெரியுது. அக்காவுக்கு ஒரு கட்டில். குதிரை குத்துப்பட்டி 18ஆம் பட்டி கடுப்பு கோயில் மாடு வீராப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா.
அம்மா இங்க வாங்கம்மா, இங்க வாங்கம்மா. அம்மா
வல்லக்காடு காமாட்சி டிராவல்ஸ் மாசி பெரியண்ணசாமி சின்னவன் மாடுப்பா.
இது வழியா வெளியில போங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. நடுப்பட்டி ஊராட்சி மன்ற உறுப்பினர் சுரேஷ் சர்பா அந்த மாடு உத்தமர் சீலி மணிகண்டன் மாடு பீமாப்பா.
சூப்பர்.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு அண்டா. திருச்சி மாவட்டம் மதவத்தூர் ராஜேந்திரன் மாடு செவலூர் எஸ் சி நல்லுசாமி நினைவாக வசந்தன் மாடுப்பான். விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
டாடா ஏஸ் போலீஸுக்கு தண்ணி கொடுத்து விடுங்க விழா கமிட்டி.
திருச்சி மாவட்டம் திருநகர் வாழவந்த நினைவு மாடு வேதாப்பா.
ஸ்டேஜுக்கு ஒரு 3 கேஸ் தண்ணி கொடுத்து விடுங்க சார்.
மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா.
தம்பி ரொம்ப தூரம் கொம்பை பிடிச்சி போயிட்டீங்க
விட்டுற மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தம்பி, கொம்பை பிடிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் வார்னிங் உங்களுக்கு.
அம்மாப்பேட்டை டீ கடை இன்னாசி மாடி ஏஎம்எஸ் காரிப்பா. அம்மாப்பேட்டை டீ கடை இன்னாசி மாடி ஏஎம்எஸ் காரி ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மதுரை மாவட்டம் ரெட்டைக்கால் அக்னிஸ் மாடுப்பா. சிவக்கோட்டை மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. ராசநாயகம்பட்டி கொம்பன்.
இங்க கொடுங்க, இங்க கொடுங்க அதை.
நீ என்னடா பிடிக்காட்டி அடிப்பு கூடாது, இருந்தா தம்பி கொஞ்சம் அடங்கிடுறான்.
சார் சார் இந்த தேவையில்லாத கொஞ்சம் கீழே இறக்கி கொடுங்க சார். சார் இந்த போலீஸ் டாடா ஏஸ் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
நடுப்பட்டி நாட்டாமை வெள்ளச்சாமி வழங்கும் ரொக்க பரிசு.
அதை எடுங்க,
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. நடுப்பட்டி நாட்டாமை வெள்ளச்சாமி வழங்கும் ரொக்க பரிசு.
உங்களை தாங்க எடுங்க யாராவது ஒருத்தர்.
மாவீரன் சதீஷ் நினைவாக சின்ன பனையூர் மருதுப்பா. சதீஷ் நினைவாக சின்ன பனையூர் மருது.
அண்ணா டாடா ஏஸ் கொஞ்சம் பின்னாடி வாங்க அப்படியே ரிவர்ஸ்ல.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். நத்தம் கரந்த மலையூர் பொன்னர் மாடு.
தம்பி இந்த வெள்ளை டிஷர்ட் விழா கமிட்டி இங்க வாப்பா, இங்க வா.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா.
அப்படியே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க. இங்க வா தம்பி, வெள்ளை டிஷர்ட்.
சோமரசம்பேட்டை திருச்சி கபிரியல் மீன் கடை மாடுப்பான். விழா கமிட்டி சிறப்பு ஒரு குடம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். கலிங்கப்பட்டி சேர்மன் செல்வராஜ் சிறப்பு அந்த மாடு மேட்டுப்பட்டி ராஜா மாடு அசால்ட் சேதுப்பான். அண்ணன் சேர்மன் செல்வராஜ் சிறப்பு அந்த மாடு மேட்டுப்பட்டி ராஜா மாடுப்பான். நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் ரொக்க பரிசு 200. மாடு வெற்றி பெற்றதுப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் ஆச்சநாயக்கம்பட்டி தெய்வத்திரு சின்ன காலை என்ற மாரியப்பன் மாடுப்பான். விட்டுறா விட்டா நல்லா படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். மட்டப்பாறை கோடி பிரதர்ஸ் சிவனேஸ்வரர் நினைவாக கீழ கோயில்குடி வயக்காடு மாடுப்பான். கீழ கோயில்குடி வயக்காடு மாடு மட்டப்பாறை கோடி பிரதர்ஸ் சிவனேஸ்வரர் நினைவு மாடுப்பான்.
ஏய் வெளியில வாப்பா. ஏய் மாட்டு ஓனர் வெளியில வாப்பா. ஏய் வெளியில வாப்பா.
மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்பான். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவூர் மதி மாடுப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவூர் மதி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. டி உடையப்பட்டி ஆரிய அருள் அந்த மாடு ஆட்டுக்குட்டி 5000. மாட்டுக்கார் 5000. டி உடையப்பட்டி ஆரிய அருள் அந்த மாடு 5000.
மாட்டை பிடிச்சா ஒரு ஆடு ஃப்ரீயாப்பா.
ஒரு ஆட்டு குட்டி ஒண்ணு 5000 பணம் ஒண்ணு. நாட்டாம வெள்ளச்சாமி நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்க ரொக்க பரிசு 200 ஒண்ணு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில் ஒண்ணு.
சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க.
விழா கமிட்டி சிறப்பு கட்டில் ஒண்ணு. கல்குடி நிதிஷ் மாடுப்பா. மாடு விட்டு விட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. ஆக்காளிப்படி முத்துக்காளி சிறப்பு அந்த மாடு ஆண்டவர் கோவில் பூசாரிப்படி துறை கருப்பையா கோயில் மாடு. சங்கீத் மாடு ஒரு கட்டில், ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமியிலும் ஒரு கட்டில். Will city ஆண்கள் ஆடையகம் உரிமையாளர் எஸ்பி சந்துரு மாடு கஜாப்பா. மாட்டுக்கார் 10,000.
பின்னாடி போங்கப்பா, பின்னாடி போங்க, மாட்டுக்கார பின்னாடி போங்க.
மாட்டுக்கார் 10,000. Will city ஆண்கள் ஆடையகம் உரிமையாளர் எஸ்பி சந்துரு மாடு கஜா.
ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது 10,000. ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
மிரட்டி போடுறீங்க. 10 பேர் 5 பேர் வந்து.
விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. புதுக்கோட்டை மாவட்டம் ஒடுக்கூர் குணா மாடு ஆதிராப்பா. வீரர் ரெட்டி பெற்றார், வீரர் கொடுங்க. திருச்சி திருவெறும்பூர் ஜெயராமன் மாடுப்பா. திருச்சி திருவெறும்பூர் ஜெயராமன் மாடு. மாடு வெட்டி போட்டு விழா கமிட்டி சிறப்பு அண்டாப்பா. உதவி இயக்குனர் கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் மருத்துவர் வே கணபதி பிரசாத் மாடுப்பா. மருத்துவ உதவி இயக்குனர் கணபதி பிரசாத் மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி பீமநகர் மாடுபிடி வீரர் ராஜமுத்து மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. மஞ்சள் திருவில் ராஜேந்திரன் மட்டையர் மாடு வீரா. ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா வீரர்.
சார், இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க காவல்துறை அதிகாரி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
காட்டூர் காமராஜ் மாடுப்பா. காட்டூர் காமராஜ் மாடு. அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்க ஸ்டேஜ்ல இருக்கும் வராங்க. கோயிலுக்கு முன்னாடி தனி ஸ்டேஜ்.
அது அபிஷியல் ஸ்டேஜ், கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் கீழே இறங்குங்கம்மா.
அழகுடா அழகுடா. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணது. காலை சூப்பர் வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கும்பக்குடி சீனி பாண்டார் மாடு குறும்பாப்பா. கும்பக்குடி சீனி பாண்டார் மாடு.
நான் அப்படி பண்றீங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஐகேபி தியாக ஜெயந்த் பசங்க மாடு முருகா. முள்ளிப்பட்டி சாய் செந்தில் மாடுப்பா. ஐகேபி தியாக ஜெயந்த் பசங்க மாடு குறும்பா முள்ளிப்பட்டி சாய் செந்தில் மாடுப்பா.
பின்னாடி போப்பா. ஏய் ஏய், மாட்டு ஓனர் பின்னாடி போயா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு,
மாடு வெற்றி பெற்றது. ஏய் கொஞ்சம் ஒதுங்க தம்பி, பிடிக்க விடுங்கப்பா. புதுப்பட்டி பட்டேதார் பிரான்சிஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. உளுந்தகுடி பால்ராஜ் நினைவாக ரமேஷ் மாடு புடிச்சு பாரு. மாட்டி அவரி நாகராஜ் உலகம் ரொக்க பரிசு 100 ரூபா. நாட்டாம நடுப்பட்டி வெள்ளச்சாமி வழங்கும் ஒரு 200 ரூபா ரொக்க பரிசு.
சூப்பர் மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஓடிட்டு இருக்கா?
கொத்தமேட்டுப்பட்டி PR gold bankers Robin சர்பத மாடு குளத்தூராம்பட்டி மரியராஜ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா.
தம்பி
AJ oil mill Kattur Antony மாடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். எப்பா எப்பா விழா கமிட்டி, எப்பா பேரிகார்டு நினைக்கிற விழா கமிட்டி, நீ பாட்டுக்கு அன்னியன் மாதிரி நிக்கிற, அது பாட்டுக்கு மாடு வருது, பார்த்து கவனமா இருங்கப்பா. சார் அப்படியே இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுருங்க சார்.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டாப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
தேவையில்லாம இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுருங்க தயவு செஞ்சு.
குதிரை குத்திப்பட்டி ஆறுமுக மாடு சின்னவர்.
சார் எல்லாருமே கம்ப்ளீட்டா எடுத்துருங்க சார்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரியமங்கலம் ஜல்லிக்கட்டு பிறவி சந்துரு மாடு தோட்டாப்பா. அரியமங்கலம் ஜல்லிக்கட்டு பிறவி சந்துரு மாடு தோட்டம். மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. டோல்கேட் நிதிஷ் மாடு ஆந்திரா பின்னாடி மாடு. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. திருச்சி இந்த மாடு போயிட்டு, இந்த மாடு போயிட்டு, இந்த மாடு போயிட்டு.
ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
நல்லா அப்படி மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரர்
தம்பி மாட்டை விட்டு மாடு வெற்றி பெற்றது.
திருச்சி டிபன் கடை சார்பு மாடு மாட்டுக்காரன் நாகராஜலும் 500 இருக்கு. திருச்சி டிபன் கடை நான் கார்த்திக் சிறப்பு அந்த மாடு வடக்கரியாவூர் சின்னத்துறை பேட்டை மறை மாடுப்பான். ஆனால் மாட்டுக்காரன் நாகராஜன் வழங்கும் மாட்டுக்காரன் நாகராஜ் சிறப்பா ரொக்க பரிசு இருக்கு பிடிங்க. அண்ணன் வாங்கி விடுறான். அரியாவூர் சின்னத்துறை மாடு பேட்டை மரப்பா. மாடு வெட்டி பெற்ற சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா ஆத்தாடி பேட்டை மர அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய ஒரு கட்டில வாங்கிட்டு கட்டில கொடுக்கணும். எஸ் எஸ் பஞ்சப்பூர் பாய்க்கடை ஜோ மாடு பிடிச்சு பாரு. சிறப்பா பரிசு போட்டுட்டு இருக்காரு மாட்டுக்காரன் நாகராஜ். ஒட்டுறா ஒட்டுறா நல்லா அப்படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அண்ணே பக்கத்துல பக்கத்துல
ஓலையூர் இமான் சிறப்பு அந்த மாடு நடிகருங்களூர் சர்க்கரை ஜெயராஜ் மாடு புலிக்குட்டிப்பான். நடிகருங்களூர் சர்க்கரை ஜெயராஜ் மாடு புலிக்குட்டிப்பான்.
ஐயா விடுங்க ஐயா.
பெரிய குளத்தப்பட்டி லியோ போட்டோகிராஃபி சிறப்பு அந்த மாடு
ஐயா முதல்ல வந்த மாடு விடுங்க.
ஐயனார்ப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். சொக்கம்பட்டி பாண்டியன் மாடு நடுப்பட்டி தனபாலுக்கு அந்த மாடு சொக்கம்பட்டி பாண்டியன் மாடுப்பான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி தம்பி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். பூங்குடிப்பட்டி கேபிஎன் ரஜினி மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு கொடுங்க. மாடு வெற்றி பெற்று மாட்டு கண்டாப்பான்.
டேய் பின்னாடி போடா தம்பி, டேய் பின்னாடி போ.
திருச்சி இனியாளூர் காளியம்மன் கோயில் மாடுப்பான். மாட்டுக்கார் நாகராஜ் சொல்லுங்க 300 வாங்கி கொடுத்துறானடா. ஆனால் மாட்டுக்கார் நாகராஜ் சொல்லுங்க 300 பிடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பாரு.
கலெக்ஷன் பாயிண்ட்க்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று அனுப்பிச்சு விடுங்க சார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா.
கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று அனுப்பிச்சு விடுங்க. மாடு பாஞ்சிருச்சான்
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. திருச்சி பாலக்கரை இடத்தெரு பாலு மாடுப்பான். மைக் என்ன சவுண்டு குறைஞ்சிச்சு. திருச்சி எடக்கரை நண்பா பாலக்கரை பாலு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. வர மாடு திருச்சி மாவட்டம் சோபனாபுரம் ஆனந்த் மாடுப்பான்.
சார். ஸ்டேஜ்ல யாரும் கிரௌட் அலோவ் பண்ணாதீங்க சார்.
ஒருத்தர் மட்டும். எப்போ ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விடுப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுரு, மாட்டுக்கு தான்.
மாடு வெற்றி பெற்றதை விட்டுருப்பா.
புதுப்பட்டி சந்தியாப்பர் கோயில் மாடு சின்னையாப்பா. புதுப்பட்டி சந்தியாப்பர் கோயில் மாடு சின்னையா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. சேனியப்பட்டி கணேஷ் கவுண்டர் மாடு. ஒருத்தர் மட்டும். விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி. ஆத்தாடியாது அருமையா பிடிச்சு போடு தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சார் வண்டியை தூக்கி ரைட் சைடு போட்டுருங்க. காட்டூர் கீதாபுரம் கல்யாண சுந்தரமணி மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. துவரங்குறிச்சி மணப்பாறை வழக்கறிஞர் கலை சார்பாக சோமு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மகதேவன்பட்டி தொழிலதிபர் கணேசர் கருப்பேசர் அல்லித்துறை கதிரவன் பிரதேஷ் மீண்டும் அணில்பா.
ஏய் தம்பி, ஏய் எதுக்கு தள்ளிக்கிறீங்க? ஏய் தம்பி வெளியில போனி சார். இந்த டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சார்
மாடு வெற்றி பெற்று விட்டு தம்பி. கவுண்டம்பட்டி வினோத் சிறப்பு அந்த மாடு அல்லித்துறை ASR Suresh மாடு மரப்பா.
பறந்து போச்சு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அட கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணே.
நாச்சிக்குறிச்சி நாகப்பன் கோயில் மாடு கருடன்பா. நாச்சிக்குறிச்சி நாகப்பன் கோயில் மாடு கருடன். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. ஆவூர் ராஜாவின் அசுரன் முடிச்சு பாரு.
ஒட்டாங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. கருங்குளம் ராயபுரம் கொத்தனார் ராசு மாடு. ரெண்டு பேர் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்று போட்டுற அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலர் எஸ்ஏ செயலர் ஆரோக்கிய சமயமும் டைனிங் டேபிள். டி மேலப்பட்டி பழனியப்பன் மாடுப்பா. புடிச்சு பாரு. அக்கா பின்னாடி மாடு பாதுகாப்பா போங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வச்சா
TN பாட்டி மருது பிரதர் சந்தனகுமார் நினைவாக PR Bhaskar மாடு அமரன்.
மா பின்னாடி மாடு மாவு
போற மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. வர்ற மாட்டுக்கு விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. புடிச்சு பாரு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
சவுண்ட கொஞ்சம் குறைங்கப்பா, எக்கோ அடிக்குது.
புடிச்சு பாரு.
ஒய் ஒய்னு ரிங்கு வருது. வச்சா ஃபுல்லா வைக்கிறியா இல்லாட்டி குறைச்சி.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். இழுத்து இழுத்து பிடி, இழுத்து பிடி.
விட்டுரு விட்டுரு.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. திண்டுக்கல் மாவட்டம் சந்தப்பேட்டை மணி நினைவாக தளபதி மாடு சுடுதண்ணிப்பா. பிடிச்சு பாரு. அது கவனமா இருங்க. விழா கமிட்டி சிறப்பா ஒரு அண்டாப்பா. தேவஸ்தானம் கோயில்பட்டி மாரியம்மன் கோயில் மாடுப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. சன்னாசிப்பட்டி CK Kandasamy மாடு செவலை. புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. கலிங்கப்பட்டி காமராஜ் சிறப்பு அந்த மாடு முள்ளிப்பாடி மாட்டி அவரை ஆண்டி கவுண்டர் மாடுப்பான். இந்த பேச்சுக்கு கடைசி 10 மாடுப்பான். கடைசி 10 மாடுப்பா அந்த பேச்சுக்கு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மீண்டும் அசால்ட்டு கூடலூர் கோயில்புரா ஜல்லிக்கட்டு பிறவி மாரியம்மன் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. பில்லாருடைய மாட்டு வியாபாரி ராஜா மாடு சேது ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் செக்கானூரணி புளியங்குளம் Kathiravan Iyengar bakery red rose Ayyanar மாடுப்பா.
பின்னாடி பின்னாடி பாப்பா, பின்னாடி பாப்பா.
அண்ணே, போன மாட்டுக்கு நடுப்பட்டி வெள்ளச்சாமி நாட்டாம வெள்ளிக்காசு வாங்கிட்டு போங்க.
ஏய், மாட்டு ஓனர் பின்னாடி பாப்பா.
வெள்ளிக்காசு வாங்கிட்டு போங்க. மதுரை மாவட்டம் Sekkanur Puliyankulam Kathiravan Iyengar bakery red rose Ayyanar இருப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி சூப்பர் வீரர்யா.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
அருமையான வீரர். செவலூர் மெக்கானிக் மனோகர் சிறப்பு அந்த மாடு ஆவிக்காரப்பட்டி பட்டாவி கருப்பு கோயில் மாடுப்பான்.
அருமையான வீரர்.
மாடு விட்டு போயிட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. திருச்சி மாவட்டம் மஞ்சத்திடல் சோலை மூஞ்சுமறை நினைவாக எஸ் கே சதீஷ் மாடு ஹிட்லர் இருப்பான். மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பான். பெரியப்பட்டி அணைக்கருப்புசாமி கோயில் செம்பரி கிட மாடுப்பான். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆனால் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. கூட வந்த செம்பரி கிடாயம் வெற்றி பெற்றதுப்பா. நகரப்பட்டி விபிஆர் பட்டவன் கருப்புப்பா. இந்த பேஜுக்கு கடைசி 3 மாடு. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. பட்டுக்கோட்டை அக்ரி தேவசுப்பையா மகன் இன்ஜினியர் மதகுமார் சிறப்பு அந்த மாடு. மணவை மாரி பைஸ் ராஜாலி காரி குருஸ் மாடு காலி. எஸ் எஸ் ஒன்றிய சில எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
மணவை மாரி பாய்ஸ் ராஜா காளி காரி குருஸ் காலிப்பா ஒரு கட்டில்.
மாட்டு ஓனர் பின்னாடி போ.
ஒன்றிய செயலாளர் எஸ் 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 வழங்கும் ஒரு கட்டில்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
மாட்டு கட்டில கூட ரொம்ப தூரம் ரெண்டு பேர் போயிட்டாங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. கருங்குளம் மின்சன் மாடு பரணி ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு அண்டா.